நாங்கள் திராவிட இயக்கத்திலிருந்து வந்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன். திராவிட இயக்கங்கள் மாநாடு நடத்துற போது பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில ஒழுங்கிய நடவடிக்கைகள்லாம் இருக்கும். சும்மா பண்ணுவாங்க, தண்ணி அடிப்பாங்க, சீட்டாடுவாங்க. இந்த மாதிரி விலைகள்லாம் சட்டத்திற்கு புறம்பான பணிகள் அங்க நடக்கும். ஆனா பிஜேபியில பாத்தீங்கன்னா டெல்லியில 1 லட்சம் பேர் கூடியிருக்காங்களே தவிர இந்த 1 லட்சம் பேர் கூட்டத்துல ஸ்மோக் பண்றது யாருமே இல்லை. தன்னைத்தானே பக்குவப்படுத்திக் கொண்ட இயக்கம் இது. அது மாதிரி குடிச்சிட்டு அங்கங்க கோட்டரை கொடுத்து ஆஃப் பண்றது எதுவுமே கிடையாது. இந்த மீட்டிங் முடிஞ்சோடனே பக்கத்துல உடனே ஓடி போய் எல்லாம் டாஸ்மாக் கடைக்கு ஓடுற மாதிரி பிராண்டி கடைக்கு ஓடுவாங்க. அங்க அப்படி இல்லை. இது வந்து ஒரு கட்டுப்பாடான ராணுவமாக இந்த இயக்கம் இருக்கிறது. இந்த மண்ணையும் இந்த மக்களையும் வாழ வைக்க வேண்டும் என்ற உன்னத கொள்கை இருக்கு கட்சிக்கு. நான் கண்கூடாக பாக்குறேன். எனக்கு பிரமிப்பா இருக்கு, எனக்கு இது ஆச்சரியமா இருக்கு. இப்படி ஒரு இயக்கத்தை நடத்த முடியுமா, இது வருங்காலத்தில் நடத்த முடியுமாங்க எனக்கு ஒரு சந்தேகம். அந்த அளவுக்கு இந்த இயக்கத்தை வந்து எல்லாரும் அர்ப்பணிப்போட, தனக்குன்னு பார்க்காம அர்ப்பணிப்போட ஒரு நடத்துற ஒரு இயக்கமான இயக்கம். இந்த இயக்கம் இந்த நாட்டிற்கு, இந்த மண்ணிற்கு, இந்த பூமிக்கு தேவை.